இனிய நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை முறையானது மிகவும் அற்புதமான ஒரு வாழ்க்கை முறை. ஒரு ஆணும் பெண்ணும் பருவகாலத்திலே ஒருவரை ஒருவர் நேசிக்கிற காலத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் இலக்கணமாகவே அந்த வாழ்க்கை முறையை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை பல்வேறு செயல்களிலே, பல்வேறு செய்தி ஊடகங்களிலே, திரைப்படங்களிலே அதை நாம் பார்த்து மகிழ்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு திரைப்பட பாடலிலே ஒரு அற்புதமான பாடல் அது. அதிலே இரண்டு அடிகள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் வரிகள்: ஊரும் உறவும் காணும் மட்டில் கண்கள் தொட்டாட, மணமேடை ஏறும் நாளில் கைகள் தொட்டாட என்று அந்த பாடல். அந்த பாடலினுடைய முதல் பல்லவி அருமையான வரி. அந்த பல்லவி பாடலை கேட்டால் எல்லோரும் ஆடுவார்கள். அப்படிப்பட்ட பாடல் அது. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. இந்த பல்லவிக்குத்தான் அழகான அந்த நம்முடைய வாழ்க்கை முறை, ஒரு பெண்ணானவள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு இலக்கணத்தை அந்த இரண்டு வரிகளிலே சொல்லியிருப்பார். ஊரும் உறவும் காணும் மட்டில் கண்கள் மட்டோடு நாம் பேசுவோம், மணமாலை சூடி தாலி கட்டிய பின்னால் கைகள் தொட்டு ஆடுவோம் என்கிற அந்த அற்புதமான வரி இன்றைக்கும் நம்முடைய சமுதாயத்திலே வாழ்க்கை முறைக்கு ஒரு இலக்கணமாக திகழ்கிறது என்பதிலே சந்தேகமில்லை. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நாள் இதுபோன்ற செய்தியோடு சந்திப்போம். வணக்கம்.